Come on, let's go. Full of waste of time. இந்த மாதிரி சீப்பான கம்பெனியோட இன்டர்வியூலாம் இனிமேட்டு அட்டன் பண்ணவே கூடாது. Too rubbish.
Excuse me sir, உங்க வீட்ல இருந்து phone.
Yes, hello Nisha.
அண்ணா பாருங்கண்ணா இந்த அம்மாவை, இவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு ஆசை ஆசையாக என்னோட வெட்டிங்காக வாங்கி கொடுத்த 2 க்ரோ நெக்லஸை இவங்க போட்டுக்க விட மாட்டேங்கிறாங்கண்ணா. அவ்வளோ அழகான அவ்வளோ காஸ்ட்லியான நெக்லஸ் போட்டுக்கிட்டா தானே வந்தவங்கெல்லாம் என்ன நல்லா பார்ப்பாங்க. அது புரிஞ்சுக்காம இந்த அம்மா அதெல்லாம் போடக்கூடாது, உனக்கு மீனாகாரி ஜுவல்லரி போட்டால் தான் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்கண்ணா.
பாப்பா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்கோடா. இன்னைக்கு உன்னோட வெட்டிங். உன்னோட வெட்டிங்ல நீ என்ன ஆசைப்படுறியோ, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் தான் நீ போட்டுக்கணும்.
அண்ணா அண்ணா அம்மா ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்கண்ணா. நான் மீனாகாரி ஜுவல்லரியை தான் போட்டுக்கணும்னு ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க. நீங்களே அம்மா கிட்ட பேசுங்களேன். அம்மா அண்ணா லைனில் இருக்காங்க.
Please stay away.
Okay ma'am.
Hello Raj, சாரிப்பா இந்த டைமில் உன்னை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு.
இட்ஸ் ஓகேம்மா, பரவாயில்ல, இருக்கட்டும். என்ன நீங்க போய் என்கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருக்கீங்க? நான் எப்பவுமே உங்களுக்கு ஃப்ரீயா தான் இருப்பேன். சொல்லுங்கம்மா.
நம்மளோட நெய்பர் அந்த அங்கிதா இருக்காளப்பா, அதான் ஷர்மா ஒய்ஃப். அவளோட பொண்ணுக்கு லாஸ்ட் வீக் தான் வெட்டிங் வச்சுருந்தாங்க. அவளோட வெட்டிங்கில் the famous Jaipuri meenakari jewellery போட்டிருந்தா. வந்தவங்க எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்கப்பா. என்னதான் இருந்தாலும் நம்மளோட குடும்பம் அவங்களோட குடும்பத்தோட ஸ்டேட்டஸ்லேயும் சரி சொசைட்டிலையும் சரி பெருசாக இருக்குது. அவங்களோட ஃபேமிலியவே அந்த அளவுக்கு புகழும்போது நம்மளே கொஞ்சம் புகழணும் இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன். இவன் என் பேச்சு சுத்தமாக கேட்கவே மாட்டேங்கிறாப்பா.
அம்மா, இது உங்க பொண்ணோட வெட்டிங்மா. நீங்க பார்த்து பார்த்து என்ன செஞ்சாலும் அது கரெக்டாக தாம்மா இருக்கும்.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் ராஜ், ஆனால் உன்கிட்ட கேட்காம நான் இவ்வளோ பெரிய டெசிஷன் எடுத்துட்டேன். இப்போ எங்கன்னு போய் மீனாகாரி ஜுவல்லரி செய்கிற ஆர்டிஸ்ட்டை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல.
என்னம்மா, இதுக்கெல்லாம் நீங்க போய் வருத்தப்படலாமா? நான் யாரு? The famous Rajkumar. இந்த ராஜ்குமார் முடியாதது எதுவும் இருக்கா என்ன? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னும் 3 ஹவர்ஸ்ல ஜெய்ப்பூர்லேயே the best jewellery artist, meenakari jewellery ஆர்டிஸ்ட்டை நான் இன்னும் 3 ஹவர்ஸ்ல அரேஞ்ச் பண்றேன்.
ஹோ, how sweet. ஓகேப்பா, சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணிடு.
ஷோர்மா, நான் அங்க வந்து ரீச் ஆகிறதுக்குள்ள அந்த ஆர்டிஸ்ட் நம்ம வீட்டில் இருப்பாங்க. நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் தரேன்.
ஓகேப்பா, I am already getting late. ஃபங்க்ஷனுக்கு வேறு நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நான் வேறு இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். அதனால இப்போ நான் காலை வைக்கிறேன். அண்ட் சீக்கிரம் அந்த ஆர்டிஸ்ட்டை அனுப்பிடு. பாய்.
பாய்மா. பேசினது கேட்டுச்சுல்ல? இன்னும் 3 ஹவர்ஸ்க்குள்ள ஜெய்ப்பூர்ல எவனை நீங்க பிடிக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் 3 ஹவர்ஸ்ல ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஃபேமஸ் மீனாகாரி ஜுவல்லரி ஆர்டிஸ்ட் என் வீட்டில் இருக்கணும். புரிஞ்சா?
Okay sir, we will arrange.
Make it faster. Excuse me sir. Yes sir, ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு சார். What problem? நீங்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆகுற ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு சார். What, cancel ஆயிடுச்சா? அது எப்படி கேன்சல் ஆகும்? இந்தியாவில் வெதர் கண்டிஷன் ரொம்பவே மோசமாக இருக்கனால எல்லா ஃப்ளைட்டும் கேன்சல் பண்ணிட்டாங்க சார். நீங்கள் உங்கள் சிஸ்டர் மேரேஜ், நீங்கள் கண்டிப்பாக இந்தியா போகணும்னு எனக்கு தெரியும். அதனால நான் ஏதோ எக்கனாமிக் கிளாஸ் ஆச்சும் கிடைக்குதான்னு டிஸ்கஸ் பண்ணேன் லாஸ்ட் மினிட்ல. ஆனால் எந்த ஃப்ளைட்டுமே இப்போ அவைலபிளாக இல்லை சார். இப்போ நம்மளால இந்தியா போக முடியாது. நான் இந்தியா போக முடியும் போக முடியாதுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. இன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான நாள், என்னோட தங்கச்சியோட மேரேஜ். மேரேஜ் அன்னைக்கு நான் என் தங்கச்சியோட இருந்தே ஆகணும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னும் 4 ஹவர்ஸ்ல நான் இந்தியாவில் இருந்தே ஆகணும். எனக்கு எப்படியாச்சும் என்னோட ஃப்ளைட் டிக்கெட் வந்து ஆகணும், அவ்வளோதான். It's my order. ஆனால் sir, I can't do anything sir. நான் எல்லா பாசிபிலிட்டியான வேவையும் செக் பண்ணி பார்த்துட்டேன். But I couldn't find any solution sir. Sorry. இப்படி சாரி சொல்றதுக்கு தான் நான் உங்களுக்கு சம்பளம் தரேனா? I am your boss. நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். ராஜ் ரிலாக்ஸ், ஏன் இப்படி ஹைப்பர் ஆகுற? அவங்க தான் சொல்றாங்களே எல்லா பாசிபிள் வேவையும் பார்த்துட்டோம், ஆனால் டிக்கெட் கிடைக்கலன்னு. ஆனா விக்ரம், உனக்கு தெரியாதா இன்னைக்கு முக்கியமான நாள்னு உனக்கு தெரியாதா? நான் இப்ப இந்தியா போயே ஆகணும், அவ்வளவுதான்.
ஆ அண்ணா, thank God. நல்ல வேளை இவ்வளோ சீக்கிரம் உங்கள் கடையை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க.
சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்லிப்பர் வேணும்?
அண்ணா, எனக்கு வந்துட்டு லைட் பிங்க் கலரில் ஒரு நல்ல ஹீல்ஸ் ஷூவாக காட்டுங்கண்ணா. அதாவது ஷூ மாதிரியும் இருக்கக்கூடாது, ஸ்லிப்பர் மாதிரியும் இருக்கக்கூடாது, ரெண்டும் மிக்ஸ்டான மாதிரி வேணும்ண்ணா.
ஓகே மேடம், 2 மினிட்ஸ் நான் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்து சொல்றேன்.
ஆண்ணா ஓகே, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கண்ணா please.
Okay madam.
Oh God, எனக்கு வேற என்னோட கிளாஸ்க்கு வேற ரொம்ப டைம் ஆகுதே. நான் இன்னைக்கு டைம்க்கு போய் ரீச் ஆவேனான்னு வேற தெரியல. இதே மாதிரி நான் டெய்லிக்கும் லேட்டாக போயிட்டே இருந்தேன்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் எப்படி கிளாஸ் எடுப்பேன்னு தெரியல. ஓகே, ஸ்லிப்பர் வாங்கி டக்கு டக்குன்னு ஆஷா கிட்ட கொடுத்துட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான். ஐயோ, டைம் வேற ஆகுதே. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்களேன் ப்ளீஸ்.
இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட லைட் பிங்க் கலர்ல ஷூ மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லிப்பர். இதுல இது ஒரு பீஸ் தான் இருக்கு, வேற கலர் இதுல இல்ல.
Wow, this is too perfect. நான் இதே கலர் தான் எதிர்பார்த்து வந்தேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்த ஸ்லிப்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரேட் என்னன்னா?
இது ரேட் 500மா, கவுண்டர்ல பே பண்ணிருங்க.
ஓகேண்ணா, thank you so much.
Mister Kumar, வாய்ப்பு கிடைச்சா நம்ம திரும்ப சந்திக்கலாம்னு சொன்னல, அதுக்கான வாய்ப்பு இப்போ திரும்பி வந்துருச்சு. என் முடிவை நான் ரீதிங்க் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனா மிஸ்டர் ராஜ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்தீங்க. இப்போ ஏன் இந்த திடீர் மாற்றம்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா, இருந்தேன். ஆனா எனக்கு இப்போ கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை தான். பட் நான் ஏன் உங்க கம்பெனியை வாங்கணும்னு நினைச்சேன் தெரியுமா? ஆக்சுவலி நான் யாரு? The great Raj, the great business man Raj. இந்த ஒரு யங் ஏஜ்ல இவ்வளோ அளவுக்கு நான் பிஸ்னஸ்ல வளர்ந்து வந்திருக்கேன்னா அதுக்கு என்னோட இன்டெலிஜென்ஸ் மட்டும் தான் காரணம். உங்களோட கம்பெனி கண்டிப்பா ரொம்ப லோ லெவல்ல இருக்குன்னு தெரியும். அந்த கம்பெனியை வாங்கி க்ரோத் பண்ண வைக்கிறது தான் ஒரு பிஸ்னஸ் மேனோட ரியல் அச்சீவ்மெண்ட்ஸ் நான் நினைக்கிறேன். ஓகே, ஆனா ராஜ், ஸோ அதனால கடல்ல முழுகி போயிட்டு இருக்க இந்த ஆஃபீஸை திரும்பி எடுத்து நடு கடல்ல நிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஓ, that's great Raj. நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல டிசிஷன் எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ரொம்ப thank you. Wait wait wait, உங்க சில்லியான thank you எல்லாம் எனக்கு தேவையில்லை. இப்போ இந்த நொடியில நான் உங்களோட கம்பெனியை பர்ச்சேஸ் பண்ணனா எனக்கு இதனால என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? டெஃபினெட்லி நீங்க என்ன கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க ராஜ். உங்களோட பிரைவேட் ஜெட். What Raj, கிறுக்குத்தனமா எதுவும் பண்ணாத. ஓ, அப்ப நீங்க என்னோட கம்பெனியை பர்ச்சேஸ் பண்றதுக்கு காரணம் என்னோட பிரைவேட் ஜெட் தானா? ஆப்வியஸ்லி இந்த நொடி நினைச்சா என்னால இந்த வேர்ல்ட்ல இருக்க எந்த ஜெட்டை வேணா வாங்க முடியும். You know what, உங்க கம்பெனிக்கு பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ல ஜஸ்ட் ஒரு 20% எடுத்தா கூட என்னால இப்ப இந்த ஜெட்டை என்னால பிரைவேட்டா ஓன் பண்ணிக்க முடியும். You know what mister Kumar, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ் மணி இதெல்லாம் என்னோட ஃபேமிலி முன்னாடி ஒரு பெரிய அசட்டே கிடையாது. You know what, இன்னைக்கு என்னோட செல்ல தங்கச்சி நிஷாக்கு மேரேஜ். என் தங்கச்சியோட மேரேஜ்க்கு போக வேண்டிய ஃப்ளைட் இன்னைக்கு கேன்சல் ஆயிடுச்சு பேட் வெதர்னால. ஸோ உங்களோட பிரைவேட் ஜெட்டை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் என்னோட தங்கச்சியோட வெட்டிங்கை என்னால் இன்னைக்கு அட்டென்ட் பண்ண முடியும். ஆனால் மிஸ்டர் ராஜ், இது உங்களுக்கே முட்டாள்தனமா தெரியலையா? உங்க தங்கச்சியோட மேரேஜை அட்டன் பண்ணணுன்றதுக்காக இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க தயாரா இருக்கீங்க. நீங்க இப்போவே இந்த நிமிஷமே உங்களோட கம்பெனிக்கு 2 மடங்கு இல்லைன்னா 3 மடங்கு கூட அதிகமாக ப்ரைஸ் வச்சா கூட நான் வாங்க தயாராக தான் இருக்கேன். இது எல்லாமே என் தங்கச்சிக்கு முன்னாடி என் ஃபேமிலிக்கு முன்னாடி பெருசு கிடையாது. ஓகே ராஜ், இதுலயே தெரியுது நீங்க உங்க ஃபேமிலி மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க, எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்கன்னு. ஓகே, இதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்றதுக்கு டைம்ல can I get papers please? Sure mister Raj. Anitha,
Yeah sir.
hand over the papers to him.
Sure. Here is your document sir, please check it out.
Thank you. Have you lost your mind? போயும் போய் இந்த கம்பெனிக்கு போய் கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க. ஏ ராஜ், உனக்கு என்ன ஆச்சுடா? குழியில விழுந்து கிடக்குற கம்பெனியை போய் கோடி கணக்கு கொடுத்து வாங்கியிருக்க. கண்டிப்பா உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். That's not a problem. இந்த கம்பெனியோட growth-அ நான் மாத்தி காட்டுறேன். டேய், எனக்கு தெரியும்டா உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனா இதுல ரிஸ்க் நிறைய இருக்கே, அதெல்லாம் யோசிக்காம எப்படிடா வாங்கின? ஆமா, எனக்கு தெரியும் இந்த கம்பெனி வாங்குறதுனால எவ்வளவு இன்கம் ஷார்டேஜ் ஆகும், நம்மளோட டேர்ன் ஓவர்ல அடி வாங்கும்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சே தான் நான் இந்த ரிஸ்க் எடுத்தேன். இவ்வளவும் தெரிஞ்சே ஏன்டா இப்படி பண்ண?
ஆஃப்டர் ஆல் அந்த பிரைவேட் ஜெட்காகவா? ஆமாண்டா, ரிஸ்க் எடுத்தேன். இந்த ரிஸ்க் என் தங்கச்சியோட வெட்டிங்கை விட பெருசு கிடையாது. இன்னைக்கு மட்டும் நான் என்னோட தங்கச்சியோட வெட்டிங் அட்டன் பண்ணி இல்லாம போயிருந்ததுன்னா அதுதான் என் வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய ரிஸ்கா இருக்கும். என்னமோ உன்னை எதுவும் சொல்ல முடியாது. சரி வா போவோம், டைம் ஆகுது. ஓகே. அந்த ஜுவல்லரி மேக் பண்ற ஆளு இன்னும் 1 ஹவர்ல என் வீட்ல இருக்கணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த ஆளு எங்க இருந்தாலும், எந்த கல்யாணத்துல இருந்தாலும், எந்த மண்டபத்துல இருந்தாலும், இல்லை what ever இந்த வேர்ல்ட்ல எங்க இருந்தாலும் இன்னும் 1 ஹவர்ல அந்த ஆள் என் வீட்ல இருக்கணும். It's my order. நான் அங்க ரீச் ஆகிறதுக்குள்ள அந்த ஆள் என் வீட்ல இல்லைன்னா உங்களோட வேலை ஞாபகம் இருக்குல்ல? Mind it, do what I say. And சும்மா சும்மா பாசிபிள் இல்லை இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லாதீங்க. Nothing is impossible, okay? இந்த ராஜோட கம்பெனில யாரு என்ன ஒர்க் பண்ணாலும் அவங்க வாயில இருந்து இம்பாசிபிள் அப்படின்ற வேர்ட் வரவே கூடாது. So do it what I say. ஏ ராஜ், ரிலாக்ஸ் மேன். ஏன் இவ்வளோ கோவப்படுற, இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஃப்ரீயா இரு. இவ்வளோ கோவப்பட்டீங்கன்னா தங்கச்சியோட வெட்டிங் அட்டன் பண்றதுக்குள்ள உன்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்துட வேண்டியதுதான். டேய், நீயே பாக்குறல்லடா, வர வர நம்ம எம்ப்ளாயர்ஸ் யாருக்குமே பொறுப்பே இருக்க மாட்டேங்குது. பாஸ் ஒரு வேலையை சொல்றாரு அப்படின்னா அதை செய்யறதுக்கு இம்பாசிபிள்னா சொல்றாங்க. இந்த இம்பாசிபிள் அப்படின்ற வேர்டெல்லாம் கேட்டாலே வெறி ஆகுது மேன். அவங்க சைட்ல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு மேன். முதல்ல ப்ரெஷர் ஆயிக்காத. All good, okay? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஓவரா டென்ஷன் ஆயிக்கிட்டு ஃபீல் ஃப்ரீ, ரிலாக்ஸ் பண்ணு. எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். வாட் எவரா, ஆனா அந்த ஜெய்ப்பூர்காரன் மட்டும் வரல, நான் எல்லாரையும் உண்டுலன்னு பண்ணிடுவேன். <laughs> உன்னை திருத்த முடியாதுடா.